அல்லது ஒரு இன்னைக்கு ஸ்வீடன் பாருங்க, ஒலிம்பிக்ஸ் எல்லாம் ஓடிட்டு இருக்காங்க, பயங்கரமா இல்ல மெடல்லாம் வாங்குறாங்க. நான் ஒருத்தர் கேட்டேன், என்னங்க ஒரு 70,000 மக்கள் தொகை இருக்கக்கூடிய நாடுல ஒரு கோல்டு வாங்கியிருக்கு ஒலிம்பிக்ஸ்ல, ஒரு கோல்டு 70,000, அதான் அந்த கண்ட்ரி தான் least population to win a gold. 70,000 population இருக்கிற ஒரு நாடு Olympic gold. Scandinavian countries Finland, Sweden பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கோல்டு சில்வர் வாங்கிட்டு இருக்காங்க. நான் கேட்டேன், எப்படிங்க நான் பாசிபிள்? நம்ம நாட்டுல 142 கோடி பேர் இருக்கோம், இவ்வளவு ஒரு எஃபர்ட்டை போடுறோம், டாப்ஸ் ஒலிம்பிக்கு வந்து பிரதமர் தனி கவனம் கொடுக்குறாங்க, நம்மளால இன்னும் ஒரு 50 மெடலுக்கு போக முடியலையே. அதுக்கு ஒரு அருமையா விளக்க சொன்னார். இந்த வளர்ந்த நாடுகள் இந்த ஒலிம்பிக்ஸ்ல பாருங்க, பணக்கார நாடுகளுக்கு என்னன்னா அவங்களுக்கு ஒரு level of comfortness, standard of living வந்த பிறகு அவங்க குழந்தைங்க ஃபுல் டைம் ஸ்போர்ட்ஸ் மேனா மாறிடுறாங்க. அது india போன்ற ஒரு வளர்ற நாட்டுல, மிடில் கிளாஸ் மைண்ட் செட் இருக்கக்கூடிய நாட்டுல அது முடியாது. இப்ப ஸ்வீடன்லாம் பாத்தீங்கன்னா ஆயில் மணி 1980-90ல ஆயில் பூம், அவ்வளவு பணம். அரசு வந்து ஒரு ஒரு சின்ன ஸ்கூல்லயும் ஒரு ஸ்டேடியத்தை கட்டி வச்சிருக்கான் ஸ்வீடன். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஸ்போர்ட்ஸ் இன்ஃப்ரா சின்ன சின்ன ஊர்ல கொண்டு வந்து இறக்கிட்டான். அப்ப அந்த குழந்தைங்களுக்கு ஒரு எக்ஸ்போஷர் கிடைக்குது. நம்ம நாட்டுல அது நம்ம செய்ய முடியல. வின்டர் ஒலிம்பிக் கேம்ஸ் பாருங்க, ஸ்காண்டினேவியன் கண்ட்ரிஸ் தான் டாமினேட் பண்றாங்க. கடந்த 2 வின்டர் ஒலிம்பிக் கேம்ஸும் அவங்க தான் ஹையஸ்ட் மெடல் வாங்குறாங்க. இது போன்ற பணம் வரும் பொழுது பல பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு. பணம் எப்படி வருங்க? பொருளாதாரத்தின் மூலமாக வரும். பொருளாதாரம் எப்படி வரும்? சமுதாயம் இன்னோவேட்டிவா மாறணும். சமுதாயம் எப்ப இன்னோவேட்டிவா மாறும்? ரிஸ்க் டேக்கிங் எபிலிட்டிக்கு அந்த சமுதாயம் தயாராகணும். எப்ப சமுதாயம் ரிஸ்க் டேக் எடுப்பாங்க? நான் ரிஸ்க் எடுத்தா ஜெயிச்சிடறேன்னு நம்பிக்கை வரும்போது. நீ உகாண்டால் ரிஸ்க் எடுக்க முடியுமா? இல்ல ஜிம்பாப்வேல ரிஸ்க் எடுக்க முடியுமா? இல்ல இன்னொரு நாட்டுல போய் ரிஸ்க் எடுக்க முடியுமா? ஏன்னா உங்களுக்கு இந்த குதிரை இருக்கணும், குதிரை வண்டி இருக்கணும், அச்சாணி இருக்கணும், கடிவாளம் இருக்கணும், குதிரை ஓட்டக்கூடிய ஆள் இருக்கணும். இவங்க எல்லாம் ஒன்றாக அமரும் பொழுது அந்த சூழல் உருவாகும். ஏன்னா இந்தியாவுக்கு குறிப்பாக இளைஞர்கள் யாருங்க இருக்கிறீங்க, உங்களுக்கு இந்த சூழல் கிடைத்திருக்கு. எப்போதும் இல்லாத சூழல் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பியூட்டிஃபுல் என்விரான்மெண்ட். இந்த என்விரான்மெண்ட்ல நீங்க உள்ள இருக்கீங்க. அதனால் உங்களுடைய சிந்தனைகள் எல்லாம் innovation, risk taking, problem solving, இந்த நாட்டினுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு. இது ஒரு இந்த விஷயத்துல நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோளாக உங்கள் முன்னால் வைக்கின்றேன். அதை தாண்டிங்க இன்னைக்கு சில இடத்துல பாத்தீங்கன்னா அந்த டெமோக்ரஸி அதிகமாக இருக்கும் பொழுது சில இடத்துல பெசிமிசமும் கூடமே வந்துருது. ஏன்னா இந்தியால பாத்தீங்கன்னா யாரு வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் பேசலாம். ஏன்னா ஜனநாயகம் நிறைய இருக்கு, ஏகப்பட்ட ஜனநாயகம் இருக்கு, யாரும் எதுவும் செய்ய முடியாது. ஒரு சைனா மாதிரி குரோத் கண்ட்ரில பாத்தீங்கன்னா ஒரு ரெஸ்ட்ரிக்டட் கவர்னன்ஸ் இருக்கு. சிங்கப்பூர் லீ குவாங் you எப்ப இருந்து பிரதம மந்திரியா இருந்தாருங்க, அது எல்லாருமே சொல்லுவாங்க நான் ஒரு டிக்டேட்டர் டெமோக்ரஸி அப்படிம்பாரு அவர். The problem with Indian democracy is there is too much democracy, Lee Kuan Yew சொல்லியிருக்காரு.
இன்னைக்கு நாம் செய்ய வேண்டியது நம்முடைய ஜனநாயகத்துல நம் வளர்ச்சியை காட்ட முடியும் என்கின்ற ஒரு விஷயத்தை நம்ம சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏன்னா டிக்டேட்டர்ஷிப்ல பண்றது பெரிய விஷயம் கிடையாது. சைனா மாதிரி வந்து நின்று இங்க ஒரு கோடை போடுப்பா, அங்க ஒரு கோடை போடு, நேர்கோட்டுல ரோட்டை போடு, அது வேற இல்லை. பட் இங்க வந்து கோடை போட்டீங்கன்னா அண்ணே முனுசாமி தோட்டம் இருக்கு, அண்ணே ராமசாமி காடு இருக்கு, அண்ணே நம்ம dmk காரர் பிரிட்ஜ் இருக்கு, திருப்பு திருப்பு நம்ம ரோட்டை திருப்பு திருப்புன்னு திருப்பி பாத்தீங்கன்னா அது பரமபத ஜிக்ஜாக் மாதிரி ரோட போட்டு வச்சிருக்கோம். வேற வழி இல்லை, ஜனநாயகம். ஜனநாயகத்துல எல்லாருக்கும் அது மதிப்பளிக்கணும், அப்படித்தான் நம்ம செய்யணும். ஜனநாயகத்துல சில நேரத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவா இருக்கிற மாதிரி இருக்கும். அது இளைஞர்களுக்கு கொஞ்சம் கோவம், எனக்கு உங்களுக்கு உடனே நடக்கணும், இன்னைக்கே நடக்கணும், நாளை காலையில் நடக்கணும், ஏன் நடக்க மாட்டேங்குது? சோ இங்க எல்லாத்தினுடைய குரலையும் நம்ம கேட்கணும். கேட்டுதான் ஜனநாயகத்துல சில முடிவுகள் எடுக்க முடியும். ஆனால் அது உங்களுடைய சிந்தனையை பாதிக்கக்கூடாது. Politics by nature is slow, democracy by its nature is slow. அதனாலதான் இந்தியாவை பார்த்தீங்கன்னா எலிஃபென்ட்னு சொல்லுவாங்க, சைனாவை பார்த்தா டிராகனுமா, அவன் பர்றன்னு பறந்து போயிடுவான். நம்ம எலிஃபென்ட் மாதிரி ஒரு கால், அப்புறம் ஒரு கால். ஆனா எலிஃபென்ட் மாதிரி கால் வைக்கும் போது என்னன்னா உறுதியா கால் வைக்கிறோம், அது ஏதோ ஷேக்கியா வைக்கல, உறுதியாக கால் வைத்து பயணம் செய்கின்றோம். அதனால india இன்னைக்கு வேகமா இருக்கும், ஆனா நாம் மெதுவாக கால் வைத்தாலும் கூட அது உறுதியான காலை வைக்கிறோம். அதனால் ஜனநாயகத்துல நீங்க வென்று காட்ட வேண்டும், அது ரொம்ப முக்கியங்க. ஜனநாயகத்துல டெமோக்ரஸில இருக்கக்கூடிய சிஸ்டத்துல நீங்க ஜெயிச்சு காட்டணும், that is more important. ஏன்னா அதுக்காக நம்ம சிஸ்டத்தை மாத்த முடியாது. எல்லா இடத்துலயும் எலெக்ஷன் நடக்கும், வருஷத்துக்கு 5 எலெக்ஷன் நடக்கும். நீங்க 5 வருஷத்துக்கு 4 ஓட்டு போடுவீங்க. ஒரு கப்பை எம்எல்ஏ போடு, ஒரு கப்பை எம்பிக்கு போடு, ஒரு கப்பை உள்ளாட்சி தேர்தலுக்கு போடு, ஒரு கப்பை நகராட்சி தேர்தலுக்கு போடுன்னு ஓட்டா போட்டு தள்ளிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் நடக்குங்க, அது ஒன்றும் பண்ண முடியாது. That is nature of life. பிரதமர் இதுக்கு என்ன சொல்றாரு? இன்னைக்கும் நம்முடைய சுதந்திர தின விழா உரையில சொல்லியிருக்காங்க, நம்ம நாட்டுக்கு ஒன் கண்ட்ரி ஒன் எலெக்ஷன் கொண்டு வந்துருவோம் அப்படிங்கிறார். இதுக்கு மேல முடியாது. இத்தனை டைம் ஓட்டு போட்டு ஒரு ஒரு டைம் எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடியே மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட 3 மாசம் வச்சு 3 மாசம் எந்த வேலையும் செய்யாம நெட் ப்ரொடக்டிவிட்டி லாஸை யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு பிரதமர் இந்த விஷயத்துல தெளிவா இருக்கிறாங்க. ஒன் கண்ட்ரி ஒன் எலெக்ஷன் என்பது நாட்டினுடைய பொருளாதாரத்தை வேகப்படுத்தும் என்பது என்கிறார். வேகமா போகுது. 5 வருஷத்துக்கு ஒருக்கா மொத்தமா முடிச்சிருங்க. எம்எல்ஏ, எம்பி, யாரு பஞ்சாயத்து பிரசிடென்ட் எல்லாத்தையும் ஒரே நாள்ல ஓட்டு போட்டு நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம். அதற்கான ஆயத்த பணிகளையும் நம்முடைய அரசு எடுக்க ஆரம்பித்திருக்கிறது என்கின்ற வார்த்தையும் பிரதமர் அவங்க பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதனால வரக்கூடிய 5 வருடங்கள் ரொம்ப வித்தியாசமான ஒரு 5 வருடங்களா இருக்கும். இந்தியாவுடைய அரசியல் வரலாற்றுல தைரியமான முக்கியமான முடிவுகள் நாம் எடுத்திருக்கின்றோம். அது பிரதமர் அதை பத்தி எல்லாம் கவலைப்படல. 400ஆக இருந்தாலும் அந்த முடிவு எடுப்பாரு, 240ஆக இருந்தாலும் அந்த முடிவு எடுப்பாரு. காரணம், நாட்டுக்காக பிரதமர் இருக்கும் பொழுது எதுவும் கூட நம்மை பின்னால் கொண்டு செல்ல போவது கிடையாது என்பதை இன்னைக்கு சுதந்திர தின விழா உரையில மிக தெளிவாக பிரதமர் அவங்க சொல்லியிருக்கிறார். நம்முடைய முக்கியமான திட்டங்கள் எதுவுமே பேக் பர்னர் போகாது, அனைத்தையும் நாம் செய்ய இருக்கின்றோம் என்பதை மிக தெள்ள தெளிவாக நம்முடைய பிரதமர் அவங்க பேசியிருக்காங்க. கடைசியா ஒரு விஷயத்தை சொல்லணும் சார், இன்டெகிரிட்டி.
எனக்கு இதெல்லாம் டீச் பண்ணிடலாம் சார், சூழலை உருவாக்கிடலாம், கண்டியூசிவ் என்விரான்மெண்ட்டை உருவாக்கிடலாம், ஸ்டார்ட் அப் ஃபண்டை கொண்டு வந்துடலாம், அரசே ஸ்டார்ட் அப் ஃபண்டை ஆக்ட் பண்ணலாம், எவ்வளவு பணம் வேண்டுமோ ஐடியாவுக்கு ஃபண்ட் பண்ணலாம், எல்லாம் okay sir. But how will you teach integrity? இந்த நேர்மை அப்படிங்கிறது எப்படி டீச் பண்ணுவீங்க? அதுக்கு நாம ஒரு என்னதான் காமர்ஸ், நம்ம சேம்பர் ஆஃப் காமர்ஸ் போட்டு பெரிய தலைவர்கள் எல்லோரும் வந்து பேசினாலும் கூட இன்டெகிரிட்டி is inborn, அது உள்ள இருந்து வர்றது. அது நகரத்தார் சமுதாயத்தை பொறுத்தவரை அந்த இன்டெகிரிட்டிங்கிறது உங்க கூடவே பிறந்திருக்கு. நான் ஏற்கனவே சொன்னது போல இன்னைக்கு நம்முடைய சமுதாயத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காவோ நம்முடைய பிசினஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காவோ படித்து பார்க்கும் பொழுது இன்டெகிரிட்டி, ஹார்ட் ஒர்க், இது இரண்டும் தான் இந்த சமுதாயத்தை இந்த அளவுக்கு உயர்த்தி இருக்கு. அதனால இன்னைக்கு இன்டெகிரிட்டியோட நம்ம ஜெயிக்கணும். இன்னைக்கு நிறைய இந்தியாவுடைய ஸ்டார்ட் அப் எல்லாம் பார்க்கும்போது நம்ம கவலை அளிக்குது. இந்தியாவுடைய புது புது ஸ்டார்ட் அப் எல்லாம் பார்த்தீங்கன்னா கவலை அளிக்குது நமக்கு. Corporate governance mechanism is a problem, டைரக்டர்ஸ்னுடைய நடுநிலைத்தன்மை is a problem, money handling is a problem, the way they deal with an investors money is a problem, founder எவ்வளவு நேர்மையா இருக்கிறாங்க it's a problem. இந்தியாவுடைய பெரிய கம்பெனி, I think யூனிகான்ல the largest valued company is in trouble. அந்த கம்பெனி பேரை நான் குறிப்பிட விரும்பல ஒரு பப்ளிக் ஃபோரத்துல. The largest valued unicorn in India is in deep trouble. Corporate governance மெக்கானிசத்துல மிகப்பெரிய பிரச்சனை அந்த கம்பெனிக்கு இருக்கு. அதனால் நாம இந்த ஜெனரேஷன்ல அந்த தவறை செய்யக்கூடாது. குறிப்பாக இளைஞர்கள், we should do our business with utmost integrity, utmost integrity. அது குறிப்பாக அந்த இந்தியன் ஹானஸ்டில நாம் எடுத்துட்டு போகணும். இது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை, இது சொல்லிக் கொடுக்க முடியாது, பேச முடியாதுங்க. It's a lived experience. அது குறிப்பாக நகரத்தார் சமுதாயத்திலிருந்து இந்த மெசேஜ் வெளியே போகணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. இந்த சமுதாயத்திலிருந்து குறிப்பாக இன்டெகிரிட்டி, நேர்மை, தொழில் நேர்மை, அது எப்படி செய்யணும், எனக்கு வர்ற ஒரு ரூபாய் நீ கொடுக்கணும், உனக்கு தேவையில்லாத ஒரு ரூபாய் நான் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறது நகரத்தாருடைய பிலாசபி. யாருக்கும் எக்ஸ்ட்ரா கொடுக்க மாட்டேன், அவங்களுக்கு வர வேண்டிய பணம் வரணும், உனக்கு நேர்மையான என்ன கொடுக்கணும் நான் கொடுக்குறேன். அதுதான் சமுதாயத்தினுடைய அடிப்படை ஒரு தன்மை. அப்படிதான் இருக்கணும். அது உலகத்துல அப்படிதான் இருக்கணும். அந்த பிசினஸ்ங்கிறது பிசினஸா இருக்கணும், அதை நம்ம குழப்பிக்கவே கூடாது. அது எனக்கு எல்லா இடத்திலும் வர வேண்டும். குறிப்பா அந்த நேர்மை, இன்டெகிரிட்டி அப்படிங்கிறது ஒரு பர்சனல் பிலாசபியா வரணும். அது நம்ம வந்து அது வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அது பர்சனல் லைஃபுக்குள்ளேயே வர ஆரம்பிச்சிடும். நம்ம வாழ்க்கை எப்படி வாழ்றோம், வெளியே எப்படி வாழ்றோம், உள்ள எப்படி வாழ்றோம், எப்படி பேசுறோம், இதெல்லாம் கூட மாறணும். அது மாற ஆரம்பித்து விட்டால் அரசியல்வாதிகளுடைய பிரச்சனை பாதி பிரச்சனை முடிஞ்சிடும். எனக்கு உலகத்திலே ரொம்ப கஷ்டப்படுற ஒரு ஜென்மம்னு பாத்தீங்கன்னா அந்த அரசியல்வாதிகள் ஜென்மம் தான். ஏன்னா பை நேச்சரே இந்த கதர் சட்டையை போட்டுட்டு நீங்க ஒரு பக்கம் போயிட்டீங்கன்னா வெளியே ஒரு மாதிரி இருக்கணும், உள்ள ஒரு மாதிரி இருக்கணும். காரணம், இவங்களையும் பகைச்சக்கூடாது, இவங்களையும் பகைச்சக்கூடாது, இவங்களையும் பகைச்சக்கூடாது. நீங்க வாயை திறந்து தைரியமா பேசுறதெல்லாம், நான்லாம் 5 வருஷத்துக்கு முன்னாடி தான் கடைசியா வாயை திறந்து தைரியமா பேசுறேன். ஏதாச்சும் ஒரு தைரியமா பேசிட்டீங்கன்னா எங்க பிரச்சனை?
அது தைரியமா ஒண்ணு பேசிட்டீங்கன்னா இந்த கம்யூனிட்டி எதிர்த்து பேசிட்டாரோ அதுக்கு நம்ம போய் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும், இவரை பார்த்துக்கிறவர் சொல்லிட்டாரோ அதுக்கு போய் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும். அன்னைக்கு அரசியல்வாதிகளோட நிலைமை பாத்தீங்கன்னா, இந்த வடிவேலு அண்ணா ஒரு படத்துல சொல்லுவார், பனைமரத்துக்கு ஒரு குத்து தென்னை மரத்துக்கு ஒரு குத்துங்கிற மாதிரி இங்க ஒரு குத்து அங்க ஒரு குத்து மாதிரி ஆயிடுச்சு. பாலிடிக்ஸ்ல நேர்மை குறைய ஆரம்பிச்சிருச்சு. காரணம் சமுதாயத்துல நேர்மை குறைய ஆரம்பிச்சிருச்சு. இதாங்க ஐயா உண்மை. Because politics is just a reflection of society. அதே சொசைட்டில இருந்தா ஆட்கள் அரசியலுக்கு வர்றாங்க. இன்னைக்கு அரசியல்ல ஸ்ட்ராங்கா இதுதான் அப்படின்னு பேசுற நிலைமையில யாருமே இல்லை. அப்படியே பேலன்ஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணி மக்கள் அப்படியே கூட எடுத்துட்டு போறோம். அது ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை. அப்படி இருக்கும் பொழுது முக்கியமான கடினமான முடிவுகள் எடுப்பது கஷ்டமாயிடும். ஏன்னா சொசைட்டி இன்னைக்கு தயாரா இல்லை. சொசைட்டி வந்து பாத்தீங்கன்னா ஜாதி, மதம், இனம், உணர்வு, மொழி இந்த மாதிரி பல விஷயத்துல பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. நீங்க என்ன சொன்னாலும் கூட அது ட்விஸ்ட் ஆயிருது. அதனால இந்த இன்டெகிரிட்டி என்பது பிசினஸ்ல ஆரம்பிச்சு பர்சனல் லைஃபுக்குள்ள போகும் பொழுது, சமுதாய மாற்றம் நேர்மையை நோக்கி நகரும் பொழுது அரசியல்வாதிகள் எதிராக பாதி பேர் காணாம போயிருவாங்க, அல்லது நல்லவங்க அரசியலுக்குள்ள வருவாங்க. அரசியல்ல ஒரு நேர்மையை நம்மால் பார்க்க முடியும். காமராஜர் ஐயா ஏன் நேர்மையா இருந்தாங்கன்னா மக்கள் நேர்மையா இருந்தாங்க, காமராஜர் ஐயாவும் நேர்மையா இருந்தாங்க. ஆனா 2024 நமக்கு சொல்ல முடியாது. அதனால் அதுவும் ஒரு அரசியல்வாதியாக என்னுடைய எதிர்பார்ப்பு உங்ககிட்ட அது நிச்சயமாக நடக்கும் என்கின்ற நம்பிக்கை. அதனால் இந்த நிகழ்வு நகரத்தார் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் இருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் இந்த நேரத்துல என்னுடைய நெஞ்சார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்கள் சமுதாயம் மிகப்பெரிய விஷயத்தை நீங்க செஞ்சிருக்கிறீங்க, இன்னும் நிறைய செய்ய போறீங்க, எந்த மாற்று கருத்தும் இல்லை. குறிப்பாக இளைஞர்களுக்கு ஒரு பெரிய சுமை உங்க தோள் மேல இருக்கு. ஏன்னா அவங்க முதியவர்கள் அது போன்று வாழ்ந்திருக்கின்றார்கள். ஆன்மீகத்தை விட்டுக் கொடுக்கல, சமுதாய பற்றை விட்டுக் கொடுக்கல, வளர்ச்சியை விட்டுக் கொடுக்கல, வாணிகத்தை விட்டுக் கொடுக்கல. ஆனா நாம இன்னைக்கு ஒன் சைடா மாறிக்கிட்டு இருக்கோம். அது குறிப்பாக நகரத்தார் இளைஞர் சமுதாயத்துக்கு இவங்க வச்சிருக்கிற சேலஞ்ச் நான்கையும் விடாம நீங்க எடுத்துட்டு போகணும். அடுத்த தலைமுறை இன்னும் 4 படி உயரத்துக்கு நீங்க மேல போகணும். இதெல்லாம் நீங்கள் செய்வீர்கள் என்கின்ற நம்பிக்கை. எங்களை அன்போடு அழைத்த நம்முடைய அம்பா பழனியப்பன் அவர்கள் விமானத்துல ரெண்டு எதேச்சியா போனோம். நீங்க சீரடி போனீங்கன்னா அவர் சீரடி செல்வதற்காக அந்த விமானத்துல இருந்தாரு, நான் எங்கேயோ போவதற்காக அந்த விமானத்துல இருந்தேன், பெங்களூர் போவதற்காக. பட் ஃபிளைட்ல பேசிக்கிட்டே போனோம். அன்னைக்கு சொன்னா நீங்க வந்து பேசணும் அப்படின்னாரு. நான் சொன்னேன், நான் கண்டிப்பா வந்து பேசுறேன், வாய்ப்பு இருக்கும்போது நீங்கள் சொல்லுங்கள், உங்க சமுதாயம் உங்க காமர்ஸ் ஈவெண்ட்ல வந்து பேசுவது எனக்கு ஒரு பெருமை என்று சொன்னேன். சொன்னபடி இன்று உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். அதனால் இங்க வந்திருக்கிற எல்லோருக்கும் மறுபடியும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
என் பேர் சித்ரா சரவணன்.